எங்களுடைய பொதுக்குழு கூட்டுறதுக்காக போடுறோம், அதுல நீங்க இடம் அனுமதி மறுக்கிறீங்கன்னா தனிப்பட்ட முறையில உண்டான தாக்குதல். இவருக்கு ஐடி ரைடு விட்டது, இவரோட படத்தை வெளியில விட்டது அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில நடந்த ஒரு விஷயங்களை நீங்க சொல்லலாம் இல்லையா? அதை எடுத்துக்கொண்டால் தமிழக கட்சி தனிச்சு போட்டிடுறோம்னு சொல்லுது. நாங்கள் தனிச்சு நிக்கிறதுக்கும் நீங்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. எல்லா சாப்பாடும் இருந்து நான் சாப்பிடாம இருந்தேன்னா நான் விரதத்துல இருக்கேன். எனக்கு சாப்பாடே கிடைக்கல, நான் சாப்பிடாம இருக்கேன்னா பட்டினில இருக்கேன்னு. என் தலைமையில் கூட்டணின்னு சொல்லி கொண்டிருக்க விஜய்க்கு அதிமுகவை இன்னும் ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே வச்சுக்குவோம், அவங்களை எதிர்க்க வேண்டாம், எதிர்த்து பேசாமலே வச்சுக்குவோம், கூட்டணிக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நம்ம பயன்படுத்திக்குவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது சிக்கலே இல்லையே.
இருக்குன்னு
நான் தான் சொல்றேன், சிக்கலே இல்லை, வரலாம் சேரலாம். நல்லா பேசினாருங்க, ஒன்றும் குறை சொல்றதுக்குலாம் இல்லை. 15 நிமிஷம் பேசியிருக்காரு. 15 நிமிஷமும் ஓரளவுக்கு என்ன சொல்றது, முன்பு இருந்த உரைகளை விட கொஞ்சம் மேம்பட்டு இருக்காருங்கிற அளவுக்கு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்திருக்காரு, தைரியம் வந்திருக்கிறது. பேரை சொல்ற அளவுக்கு வந்துட்டு தைரியம் வந்திருக்கு. ஸ்டாலினும் மோடினும் பேரை சொல்ற அளவுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு, பாராட்டுறோம். அதுக்கு இப்போ மாநில அரசுன்னாக்கா ஸ்டாலின் தான் இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
தைரியம் பார்க்கணுமா?
அப்ப அந்த பேரை நீங்க முன்னாடியே சொல்றதுல என்ன பிரச்சனை இருந்துச்சு? மாநில அரசு சாடுறேன்னு சொன்னாக்கா ஐயா ஸ்டாலின் அவர்களே ஏன் இப்படி செய்றீங்கன்னு கேள்வி கேட்கறதுக்கு அதுல என்ன பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு? நேரடியாக அதே பேசிருக்கலாம்ல.
ம்.
அப்ப பேசாம நீங்கள் தவிர்த்ததனுடைய காரணம் என்னவா இருக்குது அப்படின்னாக்க, நமக்கு இன்னும் ஒரு படம் வர வேண்டியது இருக்கு, அந்த படத்தை முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு வாய்க்கலாம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த விமர்சனங்களோட அழுத்தத்தை தாங்க முடியல. இப்போ விமர்சனங்கள் அதிகபட்சமா வரும்போது அதனுடைய அழுத்தத்தை தாங்க முடியாம சரி நம்ம அப்ப வந்துட்டு படத்துக்காக பேசணுங்கிற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்துட்டு இப்பொழுதைக்கு வர்றாங்க. தைரியமா வந்ததுக்கு வாழ்த்துக்கள் சொல்றோம், வரட்டுங்கிறோம்.
ம்.
இப்போ இந்த 15 நிமிஷத்துல அவர் பேசுனதுலையும் பாத்தீங்கன்னாக்க, புதிதாக இந்த 15 நிமிஷம் வந்துச்சு இல்லையா, அதுல நம்ம வந்துட்டு இந்த அவர் வந்துட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பேரையும் மோடி அவர்களுடைய பேரையும் சொன்னதை தவிர புதுசா என்ன பேசிட்டாரு நானும் வந்துட்டு உற்று நோக்கினேன். ஏதாவது ஒரு கோரிக்கை வந்துட்டு தனித்துவமா இருக்கும், தாவாக்காக்குன்னு இருக்கும், இல்ல தன்னுடைய கொள்கைகளை வந்துட்டு வெளிப்படுத்துறதா இருக்கும், இல்ல ஒரு அரசியல் போக்கை தீர்மானிக்கிறதா இருக்கும், ஏதாவது ஒண்ணு இருக்கும் அப்படின்னாக்கா அது எதுவுமே இல்லை. இது எல்லாமே ஏற்கனவே பேசப்பட்டது தானுங்க.
இஷ்யூ பேஸ்டு விமர்சனம் பண்ணிட்டாரு.
எல்லாமே ஏற்கனவே வந்துட்டு பல மேடைகள்ல பேசி துவைச்சு காய போட்டு ஒண்ணுமே இல்லாம ஆக்கின பிறகு நீங்க வந்து பேசுறீங்க இல்லையா? அப்போ இதை ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பேசுறோம் அப்படின்னா மக்கள் மத்தியில வெளிச்சம் பாய்ச்சப்படாத ஒரு விஷயத்தை எடுத்து நாங்க வந்துட்டு அதை அட்ரஸ் பண்ணி பேசுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்துட்டு ஒரு ஒரு புது ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். ஒண்ணும் இல்லை, இந்த பேட்டியில நான் இப்போ உங்களுக்கு நீங்க புதுசா என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்க நான் இப்போ கூட சொல்லுவேன், சித்த மருத்துவ நூல்களை இங்க தமிழகத்திலிருந்து கொண்டு போயிட்டு அது ஆந்திராவில் இருக்கக்கூடிய நூல்களாக பதிப்பிச்சு அதை கொண்டு போய் ஆயுஷ் நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா ஆயுர்வேத நூலாக பதிப்பிக்குது. இதை நீங்க எடுத்து ஒரு இஷ்யூ ஆக்குறீங்க அப்படின்னா சித்த மருத்துவர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்றதா இருக்கும், அது மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கும். இப்படி ஒரு விஷயம் வந்துட்டு நடந்து கொண்டு இருக்குதுங்க, இந்த விஷயத்த நம்ம கையில எடுப்போம், நீங்க எல்லாரும் வந்துட்டு பிஎம் ஆபீஸுக்கு வந்துட்டு ஒரு மெயில் போடுங்க, இது நடக்கக்கூடாதுங்கிறத சொல்லுங்கிறத நம்ம எடுக்கிறோம், இதை கோரிக்கையாக வைக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினோட மருத்துவ பாசறை அதை கொண்டு போய் சேர்க்குது. அண்ணன் சீமான் கூடிய விரைவில் அதை பத்தி பேசுவாரு. இது எல்லாமே நடக்குது. இப்போ இது வந்துட்டு ஒரு புது ஒரு விஷயம், இன்றைய தேதியில நடந்து கொண்டிருக்க ஒரு விஷயத்தை நம்ம வந்துட்டு எடுத்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் தேவை. ஏற்கனவே அடிச்சு துவைச்சு காய போட்டு ஒரு மாசம் ஆன ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துட்டு வந்து இப்ப பேசுறீங்கன்னாக்க அது மக்கள் மத்தியில எடுபடுறதா எப்பொழுது எப்படி யார் பக்கம் மாறுங்கிறதெல்லாம் வந்துட்டு காலம் தாங்க தீர்மானிக்கும் இல்லையா?
ம்.
காலம் வந்துட்டு மக்களுக்கு மக்கள் யாருக்கு பக்கம் வலு சேர்க்கிறாங்களோ அவங்க பக்கம் மாறும். நான் அதை பத்தி மாற்று கருத்தெல்லாம் சொல்ல விரும்பல. அவர்களுடைய நம்பிக்கை எதுவாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கும். களத்தில் யார் உண்மையான எதிரியாக இருக்கிறாங்கிறது வந்துட்டு திமுகவுக்கு நல்லா தெரியும். யாரை வந்துட்டு விடாமல் அவர்கள் வந்துட்டு ஓயாமல் வந்துட்டு பாடாப்படுத்திட்டு இருக்காங்க, யாரை வந்துட்டு வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க, யாருக்கு நோக்கி வந்துட்டு முழு தாக்குதலில் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள், அவர்களுடைய ஹைனாக்கள் மொத்தமாக யாருக்காக வேலை செய்யறாங்க, யாரை எதிர்த்து வேலை செய்கிறார்கள், அது இணையதளத்திலேயா இருக்கட்டும், களத்திலேயா இருக்கட்டும், எல்லா கூட்டங்களுக்கும் மறுப்பா இருக்கட்டும், இது எல்லாமே எங்க நோக்கி நிக்கிறது, திமுகவுக்கு நேர் எதிரான கட்சியாக நாம் தமிழர் கட்சி எவ்வளவு தூரம் வளர்ந்து இருக்கிறதுங்கிறது திமுகவுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். நீங்க நினைச்சு கொள்ளுகிறீர்கள், நீங்க எந்த களத்துக்குமே வராம, ஒரு இன்னும் வெளியிலேயே வராம இப்பவே நீங்க வந்துட்டு அந்த இடத்தை பிடித்து விட்டதாகவோ இல்ல அதுக்கு தாண்டி, அதாவது இப்ப இது தனிப்பட்டது இருக்கு இல்லையா, இந்த தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்கும் இல்ல பொதுமக்கள் சார்ந்த விஷயத்துக்கும் உண்டான விஷயம் இருக்கு. இப்ப நாங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்காக ஒரு போராட்டம் நடத்துறோம், அந்த போராட்டத்தை நீங்க எடுக்கிறீங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக நம்ம வந்துட்டு ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறோம், அதை நீங்க அடக்குமுறை செய்து கைது செய்யறீங்க. இப்படிங்கும் போது அது பொதுமக்களுக்கான போராட்டம். அதே போல நாங்க நெடுவாசல்லையா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையா இருக்கட்டும், பல இடங்கள்ல சொல்றோம். இதை எல்லாத்தையும் நாங்க கையில் எடுக்கும்பொழுது நீங்க எங்களை அடக்குறீங்க அப்படின்னா அது பொதுமக்களுக்காக நாங்கள் செய்வதை நீங்க அடக்குகிறீங்கன்னு அர்த்தம். நாங்க எங்களுடைய பொதுக்குழு கூட்டத்துக்காக போடுறோம், அதுல நீங்க இடம் அனுமதி மறுக்கிறீங்கன்னா தனிப்பட்ட முறையில உண்டான தாக்குதல், அது மக்கள் மத்தியில எடுபடாது. மக்களுக்காக நீங்க போராட்டம் நடத்துறீங்க, அதை இவர்கள் தடுக்கிறார்கள்னா நிச்சயமாக அது மக்கள் மத்தியில எடுபடும். அப்படியான போராட்டங்களை விஜய் அவர்கள் கையில் எடுக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு அவர்கிட்ட கோரிக்கையா வைக்கிறேன். இன்னும் சொல்ல போனா இந்த படத்தை முடிச்சுட்டு சீக்கிரம் வாங்க, முழு நேர அரசியல்வாதியா வந்து இறங்குங்க, வேலை செய்ய ஆரம்பிங்க. அதுக்கு பிறகு மக்கள் முடிவு பண்ணுவாங்க, நீங்க வந்துட்டு 2ஆம் இடத்துல இருக்கீங்களா, 3ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துலயா, 5ஆம் இடத்துலயா, எங்க இருக்கீங்கிறத மக்கள் நிச்சயமா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்க, மீண்டும் நமக்கு வந்துட்டு ஒரு கூட்டணி வாய்ப்பு அப்படின்னு அமையணும்னா வேற யார் பக்கமும் அது இல்லை அப்படிங்கிற கதவுகள் எல்லாம் சாத்தப்பட்டு கொண்டே வருகிறது. காங்கிரஸோட கூட்டணி வைத்தரலாம், விசிகோட கூட்டணி வைத்தரலாங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு. அந்த கணக்கு வந்துட்டு சாத்தப்பட்டு விட்டது, கதவுகள் சாத்தப்பட்டு விட்டன. அப்ப வேற எங்க போறது அப்படின்னா அதிமுக ஒரு வலுவான கட்சியாக இருக்கிறது, அதோடு சேர்ந்து நம்ம பயணிச்சோம்னாக்கா நமக்கு வந்துட்டு ஒரு கணிசமான எண்ணிக்கையில் சீட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. அந்த கணிசமான எண்ணிக்கை எவ்வளவுங்கிறதுல வந்துட்டு இரு கட்சிகளுக்கும் இடையே மிகப்பெரிய முரண் இருக்கு. மிகப்பெரிய ஏணி வச்சாலும் எட்டாத அளவுக்கு ஒரு முரண் இருக்குது. அந்த முரணை தாண்டி இவர்களால் அந்த கூட்டணி அமைக்க முடியல அப்படிங்கும்போது பாஜகவின் பக்கமாக திரும்பி விட்டது அதிமுக.
ம்.
இப்ப பாஜகவின் பக்கம் அதிமுக திரும்பி அது ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிரும் அப்படின்னாக்க தன்னால் எந்த இடத்துக்கு போறதுங்கிறது தெரியாது. என் தலைமையில் கூட்டணின்னு சொல்லி கொண்டிருக்க விஜய்க்கு யார் வருவா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி தொக்கி நிற்கும் பொழுது தன்னால என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அதிமுகவை இன்னும் ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே வச்சுக்குவோம், அவங்களை எதிர்க்க வேண்டாம், எதிர்த்து பேசாமலே வச்சுக்குவோம், கூட்டணிக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நம்ம பயன். அப்படி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னாக்க பல வருஷமா பழந்தின்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தேர்தல் அரசியலை எப்படி சந்திக்கணும், அந்த தேர்தல் அரசியல் எப்படி நகர்த்தி கொண்டு போகணும், அதை வாக்கா எப்படி மாத்தணும், பூத்துல எப்படி வேலை செய்யணும், இன்னும் சொல்ல போனா அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கறது முதற்கொண்டு அதை மொத்தத்தையும் கரைச்சு குடிச்சு வச்சிருக்க கட்சி ரெண்டு கட்சியும், திமுகவும் அதிமுகவும்.
ம்.
களத்துல வேலை செஞ்சு பார்க்கும்பொழுது தான் நமக்கு அதனுடைய வீரியம் தெரியும். அவர்கள் எவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு தூரம் ஊடுருவி தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை கொண்டு போய் மக்கள் மத்தியில வச்சிருக்காங்கிறது நீங்க வேலை செய்யும் போது தான் தெரியும். ஒரு எலெக்ஷனை சந்திங்க, அந்த எலெக்ஷனை சந்திக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் அவங்க வந்துட்டு என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க, இதை உடைக்கணும்னாக்கா நாம எவ்வளவு தூரம் வேலை செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இருக்கு இல்லையா? இன்னும் சொல்ல போனா கவுன்சிலர்கள் எவ்வளவு தூரம் வந்துட்டு மக்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க, இந்த கவுன்சிலரை தாண்டி ஒரு எம்எல்ஏ ஓட்டு போடணும்னா அதுல எங்கெல்லாம் சிக்கல் இருக்கு, இந்த கவுன்சிலருக்கு எப்படி ஒவ்வொரு வீட்டுல எந்தெந்த ஓட்டு இருக்குங்கிறது தெரியுது. இது எல்லாமே வந்துட்டு களத்து. அப்ப அதிமுக அப்படியான கட்சியாக இருக்கும்பொழுது அவர்களையெல்லாம் நீங்க வந்துட்டு உதாசனப்படுத்திட்டு அவர்களுடைய வாக்குகளை எல்லாம் நீங்க வாங்கிருவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இன்னும் அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அந்த அரசியலை இதை செய்யணும்னா வேற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தின் மூலமாக தான் உங்களால போக முடியும். அதிமுகவை வெறுமனே வந்துட்டு நம்ம பேசாமலே விடுறது மூலமா அதனுடைய வாக்குகளை அறுவடை செஞ்சிடலாம்னாக்கா இன்றளவும் அதிமுக பாஜகவினுடைய கூட்டணிங்கிறது வந்துட்டு முடிவாகாத நிலைமையில தான் இருக்கு. பாஜக இப்ப அதிமுகவை இழுத்தடிக்கிற நிலைமையை நம்ம பாக்குறோம். பாஜக வந்துட்டு நான் சேர மாட்டேன், நான் தனிச்சு நிற்பேங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய மாநில பாஜக சொல்றதும், இல்ல அவர்கள் சேர்த்து நம்ம பயணிப்போம்னு வந்துட்டு மத்திய பாஜக கொண்டு போறதும் இது வந்துட்டு இழுபறியிலேயே இருக்கு. அப்ப பாஜக அதிமுகவினுடைய கூட்டணிகள் இன்னும் உறுதிப்படாத நிலைமையில நமக்கு அங்க ஒரு வாய்ப்பு அப்படி கிடையாதுங்க. நீங்க அந்த கதவை மூடுறதா இருந்துச்சு அப்படின்னாக்க நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவோம், அதற்கு வந்துட்டு நாங்கள் தனித்து போட்டியிடுவோங்கிற வார்த்தையை சொல்லணும். தனித்து போட்டியிடுவோம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொல்லலைன்னா எங்கள் கூட்டணியில் இவர்கள் எல்லாம் இடம் பெறுவார்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. நாங்க இப்ப நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிடுறோம்னு சொல்லுது. நாங்கள் தனிச்சு நிக்கிறதுக்கும் நீங்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. எல்லா சாப்பாடும் இருந்து நான் சாப்பிடாம இருந்தேன்னா நான் விரதத்துல இருக்கேன். எனக்கு சாப்பாடே கிடைக்கல நான் சாப்பிடாம இருக்கேன்னா பட்டினியில இருக்கேன்னு. நீங்க பட்டினியில கிடக்குறீங்க இல்லையா? உங்கள் பக்கம் வந்துட்டு கூட்டணியில இழுக்கிறதுக்கோ உங்களை கூட்டணியில் சேர்த்துக்கிறதுக்கோ எந்த கட்சியும் இன்னும் தயாராக இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. நாம் தமிழர் கட்சியை எல்லா கட்சியும் கூட்டணியில உள்ள கூப்பிட்டும் நாங்க உள்ள போக மாட்டோம்னு நாங்க தனிச்சு நிக்கிறோம். இது தனித்துவமான ஒரு செயல். இதை புரிஞ்சு கொள்ளாம நீங்க வந்துட்டு இல்ல நாங்க வந்துட்டு எங்கள் தலைமையில கூட்டணி வைப்போம், அது ஆட்சி அதிகாரத்தை அமைப்போம்னாக்க ஒரு கனவுலகத்துல யார் வந்திருக்கா இது வரைக்கும் சொல்லுங்க. அண்ணன் திருமாவளவன் தான் அவங்க குறி வச்சு சொன்னாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. ஆதவர்ஜுனா அங்கிருந்து வந்தவர் தான், வந்தவர் நேரடி தொடர்புல இருக்கக்கூடியவர் தான். இவர் கட்சியில சேரும்பொழுது கூட அண்ணன் திருமாவளவன்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து தான் அவர் வந்துட்டு சேர்ந்தார். அதன் பிறகு நல்ல இதுல இருக்கிறது தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இது வரைக்கும் நான் சொல்லியிருக்காரா இல்லைங்க திமுகவுக்கு எங்களுக்கு இந்த ஒரு உரசல் இருக்குது, நாங்க வெளில போறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்ல வேற ஏதாவது ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது சொல்லியிருக்குதா? திமுகவினுடைய கூட்டணியை நீங்கள் உடைக்காம நாங்க வந்துட்டு அதுல இருந்து ஆளுகளை எடுத்துப்போம்னு நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா திமுகவினுடைய கூட்டணிங்கிறது இப்பொழுதைக்கு அவர்களுடைய இது என்னன்னாக்கா நம்ம இதே கூட்டணி அப்படியே தக்க வச்சோம்னா வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க இல்லையா? அவங்க ஒரு நினைப்புல இருக்கிறாங்க. இந்த நினைப்பை நீங்க வந்துட்டு இல்லை இது மாறுது அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டு ஒரு உறுதியான கூட்டணி இங்க அமைச்சு காமிக்காத வரைக்கும் அங்க இருந்து ஆட்களை உங்களால பிரிக்க. என்ன காரணம்னாக்க எம்ஜிஆர் இவங்க புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான் இருக்கு. அவர் சினிமாவில் நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டு பெரியாரின் பால் அண்ணாவின் பால் ஈர்க்கப்பட்டு இருக்கவர்.
ம்.
நாடகங்கள்ல நடிச்சு கொண்டு இருக்கும் பொழுதே அவர் வந்துட்டு புரட்சிகரமாக பேசியவர். அவர் அப்பையிலிருந்தே அரசியல் செய்ய ஆரம்பிச்சார். சினிமாவில் நடிச்சு ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகி மக்கள் அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களுடைய மனநிலையை நீங்க எடுத்து பார்க்கணும். எதுவா இருந்தாலும் திரையில் தோன்றதை அப்படியே முழுசாக்க நம்பியவர்கள்.
ம்.
கத்தியை தூக்கி போட்டாங்க இங்க இருந்து அப்படின்னாக்கா அது வந்துட்டு உண்மையிலே நடந்த சம்பவங்கள்.
ம். ம்.
வடிவேல் ஒரு காமெடியில போடுவார்ல, இந்த கத்தியை பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் உண்மையிலே நடந்த சம்பவங்கள். திரையை கிழிச்சிருக்காங்க. நம்பியார் அவர்கள் ஒரு விஷயத்த பேசுறாருனாக்க திரையை கிழிச்சிருக்காங்க எம்ஜிஆருக்கு எதிராக. அப்படியாக திரையில் நடக்கிறது உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருந்தவங்க அந்த காலகட்டத்து மக்களை வைத்துக்கொண்டு அவர் வந்துட்டு இருக்காரு. ஆனா அந்த சூழலிலும் அவர் வந்துட்டு ஏற்கனவே எம்எல்சியா இருந்து எம்எல்ஏவா இருந்து அவர் வந்துட்டு ஒரு கட்சியினுடைய மிகப்பெரிய முகமாக அறியப்பட்டு அந்த கட்சியிலிருந்து பிரிகிறார்.
ம்.
பிரியும் போது கூட அத்தனை பேர் சேர்ந்து வந்துடுறாங்க.
ம்.
இதை தாண்டி அப்பவும் அவருக்கு சந்தேகம் ஏற்படுது, நம்மளால வெல்ல முடியுமா, நம்மளால கட்சி ஆரம்பிக்க முடியுமான்னு அவர் யோசிக்கிறார்.
ம்.
நம்மளால நின்னாக்க இப்படி ஒரு திமுகங்கிற ஒரு இதை வந்துட்டு எதிர்த்து நம்மளால வென்ற முடியுமான்னு மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு அப்படியே பொங்கி வந்த பிறகுதான் அவர் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சு.
அது
ஐயா விஜய் அவர்கள் எந்த அரசியலை இது வரைக்கும் வந்துட்டு எடுத்து நடத்தி கொண்டு வந்தார்? திராவிடத்தை பத்தி பேசியிருக்கிறார், தமிழ் தேசியத்தை பத்தி பேசியிருக்கிறாரா, இல்ல கம்யூனிசமா, எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர் வந்துட்டு இது வரைக்கும் பேசியிருக்கார்? நம்ம சொல்லி முடிச்சார், இது வரைக்கும் பேசியிருக்கிறார்.
ம்.
மக்கள் மத்தியில அது எவ்வளவு தூரம் எடுபட்டு இருக்குது இல்லையா? அரசியல் எவ்வளவு தூரம் பேசியிருக்காருன்னு பேசணும். கொள்கை, நான் தமிழ் தேசியம் திராவிடம் ஒண்ணுதான் பேசிட்டு போறது இல்லை. தமிழ் தேசிய அரசியல்ல நீங்க என்ன பேசியிருக்கீங்க, திராவிட அரசியல்ல நீங்க என்ன பேசியிருக்கீங்க, கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
பெரியாரை பத்தி பேசணும். பெரியார் அப்படின்னு பேசுறது முக்கியம் இல்லை. பெரியார் பேசி எந்த கொள்கையை எடுத்து நீங்க பேசுறீங்க இருக்கு இல்லையா?
ம்.
சோ எடுத்து நீங்க எதை பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இது மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
அண்டர் டாக்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஹீரோ வந்துட்டு அடி வாங்கின பிறகுதான் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு இருக்கும்னு சொல்லிட்டு. நீங்க எந்த இடத்துல அடி வாங்க, எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்துச்சு அந்த காலகட்டத்துல.
ம்.
அவரை கட்சியிலிருந்து விளக்குனாங்க, கட்சியிலிருந்து தூக்கி வெளில வீசினாங்க. அப்ப அப்படியான ஒரு நிலைமை வரும்போது அது ஒரு அண்டர் டாகாக அப்ப பிளே பண்ணிச்சு, மக்கள் மத்தியில ஒரு ஏகோபித்த ஆதரவு கொண்டு வந்துச்சு.
ம்.
இப்ப நீங்க அந்த மாதிரியான சம்பவம் உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்காங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
அப்படியான சம்பவம் நடந்ததாக நீங்க சொல்லணும்னா இவருக்கு ஐடி ரைடு விட்டது, இவரோட படத்தை வெளியில விட்டது அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில நடந்த ஒரு விஷயங்களை நீங்க சொல்லலாம் இல்லையா? அதை எடுத்துக்கொண்டால் கூட அதெல்லாம் நடந்து முடிஞ்சு பல வருஷம் ஆயிப்போச்சு.
ம்.
அது அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது நடந்தது, கலைஞர் அவர்கள் இருக்கும்போது நடந்தது. நீங்க அப்பயே எடுத்து நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு வச்சிருந்தீங்கன்னாக்க, நான் தட்டுறண்டா இவங்களை அப்படின்னு வந்திருந்தீங்கன்னா தைரியமான ஆளுன்னு எல்லாரும் வந்துட்டு உங்களை வாக்கு செலுத்தி உங்களை வெற்றி பெற வைப்பாங்க.
ம்.
இப்போ அந்த சூழலும் இந்த சூழலும் ஒரே மாதிரி இருக்குன்னு நீங்க நம்பிக்கொண்டிருந்தால் பெரிய ஏமாற்றத்துக்கும் இல்லைங்கிறா. பிம்ப அரசியல் தான் வேலை செய்யுது, அதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஊடகங்கள் யாரை வந்துட்டு பிம்பமாக கட்டி அமைக்கிறதோ அவங்க தான் வந்துட்டு மிகப்பெரிய ஆளாக இங்க வந்துட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறார்கள். ஸ்டாலின் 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 ஊதி பெருசாக்குனாங்க. அந்த பலூன்ல ஒரே ஒரு குண்டூசி வச்சா போதும். நீங்க ஒரு கடுமையான பாறை உடைக்கிறதுக்கு தான் கடப்பாறை வேணும்.
ம்.
ஊதி பெருசாக்குன பிம்பத்துக்கு ஒரு குண்டூசி போதும்.
ம்.
திமுகவை இன்றளவும் நம்ம சாடுகிறோம். திமுகவை இன்றளவும் வந்துட்டு அது ஒரு இப்பொழுதைக்கு இருக்கக்கூடிய திமுகங்கிறது ஒரு ஊதி பெருசாக்கப்பட்ட பிம்பம்னு நம்ம சொல்றோம். ஆனா அண்ணா காலத்து திமுக கொள்கையை வழியாக கொண்டு போய் சேர்த்ததுனாலதான் அவர்களுக்குன்னு ஒரு கொள்கை, அது தவறோ சரியோ, ஆனா அந்த கொள்கையை நேரடியாக கொண்டு போய் மக்கள் மத்தியில ஒவ்வொரு ஊடாக திண்ணை திண்ணையாக உட்கார்ந்து அவங்க பிரச்சாரம் பண்ணதுனாலதான் இன்றளவும் திமுகங்கிறது ஒரு ஒரு கட்சியாக அவங்க வந்துட்டு வளர்ந்து நிக்க முடியுது இல்லையா? அப்போ அதே ஒரு பாணி இங்க வந்துட்டு மக்கள் மத்தியில இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கு. நீங்க அதை வந்துட்டு கொள்கையெல்லாம் மாறிட்டாங்க, கொள்கையெல்லாம் இல்லைங்க, யாரோ ஹீரோ நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறாங்கனாக்க, நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க ஒரு பெரிய ஏமாற்றத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறீர்கள். 26 தேர்தல் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தினந்தோறும் ஆட்டோ ஓட்டக்கூடிய நபர்களும், தினந்தோறும் வந்துட்டு ஒருத்தர் இல்லைங்க, பல மாவட்ட செயலாளர்கள் சொல்றோம், பல பேர் வந்துட்டு தினந்தோறும் வந்துட்டு தினக்கூலிக்கு வேலைக்கு போறவங்களும், இன்னும் சொல்ல போனாக்க அன்றாட கூலிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள்லாம் கூட நாம் தமிழர் கட்சியில மாவட்ட செயலராக இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? எங்களுக்கு காசு செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்த உடனே நேரடியாக ஒரு சாலை முழுக்க வந்துட்டு ரெண்டு பக்கமும் கொடி கட்டி போஸ்ட் அடிச்சு ஒட்டி, ஒரு அந்த புக்லின் ஜேசிபி இயந்திரம் இருக்குல்ல, அந்த இயந்திரம் நிறைய பூவை கொண்டு வந்து காரை திறந்து அந்த கார்ல இருந்து சன்ரூஃப்ல வெளில வந்து அதன் தலையில வந்துட்டு பூவை கொட்டி அப்படியெல்லாம் கொண்டாடக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இல்லை. இதையெல்லாம் யார் செய்யறான்னு நீங்க நினைக்கிறீங்க? கிரெயின் வச்சு மாலையை தூக்கி, மாலையை யாராலையும் தூக்க முடியாத அளவுக்கு ஒரு கிரெயின் வச்சு அதை தூக்கி கொண்டு வந்து மாவட்ட செயலாளர் பதவிக்கு வாங்கிருச்சு அப்படிங்கிறதுக்காக போட்டுக்கொள்ளக்கூடிய நபர்களாக நாம் தமிழர் கட்சியினர் இல்லை. உண்மையான விமர்சனங்களுக்கு நீங்க பதில் சொல்லணும். நாங்க விமர்சனங்களை வைக்கிறோம். பெரியாரை தூக்கி பிடிக்கிறீங்களே, பெரியாருடைய மொழி கொள்கையை நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இது கேள்வி. பெரியார் பேசிய பெண்ணியத்தை நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இது கேள்வி. பெரியார் தமிழை பற்றி இழிவுபடுத்தியதை நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இது கேள்வி. சுதந்திரத்தை பற்றி அவர் பேசினதை ஏற்கிறீங்க? இப்படி நாங்க வந்துட்டு கேள்விகளை அடுக்கிறோம். இதெல்லாம் உண்மையான விமர்சனங்கள். இதை நோக்கி அவர்கள் என்னைக்காவது பதில் சொல்லி பார்த்திருக்கீங்களா? எதிரொலிக்காதீங்க. இப்போ நான் கேட்கிறேனே, இப்போ அதிமுகவினுடைய கொள்கைகளை எடுத்து நீங்க பேசுறீங்கன்னு வச்சுக்கோ. அதிமுகவினுடைய கொள்கையை நான் எடுத்து பேசுறேன் அப்படின்னாக்க எனக்கு ஓட்டு போடணுமா அதிமுக ஓட்டு போடணுமாங்கிற கேள்வி வரும். என்னை விட வலுவாக அதிமுக இருக்குதுன்னாக்க அதிமுகவை போட்டு போயிருவேனே, நான் ஏன் உங்கள்கிட்ட போடணும்? திராவிட கொள்கையை தான் நீங்க பேச போறீங்க, திமுக கொள்கையை தான் பேச போறீங்கன்னா பெரியாரியத்தை பேசுறதுக்கு தான் அங்க அவ்வளவு பேர் இருக்காங்களே, உங்களை விட இன்னும் தெளிவா பேசுறாங்களே, உங்களை விட அதிகமா முட்டு கொடுக்குறாங்களே அவங்க வந்து பெரியாருக்கு. அப்ப அவங்கள்ட்ட ஓட்டு போட்டு போயிருவாங்களே. பெரியாரை நாங்க இவ்வளவு தூரம் பேசிய போது உங்களால ஒரு விமர்சனத்துக்கு கூட பதில் சொல்ல முடியல, ஆனா அவங்க உழுந்து உழுந்து பதில் சொல்றாங்கல்ல. அப்ப பெரியாரியவாதிகள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க இல்லையா? ஓட்டு போடணும்னா அவங்களுக்கு தானே போடுவாங்க. அந்த வாக்கை நீங்க எப்படி பிரிக்க? ஒரு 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 சதவீதத்தை கூட அவங்களால, ஒரு ஓட்டை கூட அவர்களால் மாற்ற முடியாது. நீங்க நினைக்கிறீங்க, நான் இன்னும் சொல்றேன், நேரடியாக சொல்றேன், பல அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி 8% வாக்கை கூட அவர்களால் தக்க வைக்க முடியாது, அவர்கள் பெற்ற வாக்கையை அவர்களால் தக்க வைக்க முடியாது, விஜய் வந்து அப்படியே கவுத்து போட்டுருவார், பரட்டி போட்டுருவாருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கொள்ளுங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய 8% வாக்கு சதவீதத்திலிருந்து ஒரு வாக்கை கூட உங்களால் பெற முடியாது. நான் எழுதி கொடுக்குறேன், இந்த 8.2ல இருந்து 1% கூட பெற முடியாது. மாறாக நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வாக்கு பலத்தை அப்படியே அதிகரிச்சு காட்டும் இந்த தேர்தல், வர்ற தேர்தல். எழுதி கொடுக்குறேன், நீங்க வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னாக்க, நாங்கள் இப்பொழுதிலிருந்து தனிச்சு போட்டிடுறோங்கிறத சொல்லி ஒரு தெளிவான பாதையை உருவாக்கி மக்கள் மத்தியில வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். யார் யார் எந்த தொகுதியின் வேட்பாளர்கள் எங்களுக்கு தெரியும். நாங்க இன்னும் கூட்டணி பேரெல்லாம் பேசல. எந்த தொகுதியில யார் வேட்பாளரா நிக்கிறாங்கிறது தெரியும். அவரை நோக்கி மொத்த மாவட்ட செயலாளர்களும் மொத்த தொகுதி செயலாளர்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஏற்கனவே களத்துல.
அப்ப நாங்க எங்க நிக்க போறோங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க வேலை செய்ய ஆரம்பிச்சு களத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சு இதை தாண்டி ஒவ்வொரு இஷ்யூவையும் நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க செஞ்சது என்ன இது வரைக்கும், இல்ல செய்ய போறது என்ன, அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி வலுவாக அதை செஞ்சு கொண்டிருக்கு இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி ஒரு 10 நிமிஷம் உங்களால பேசுங்கன்னா பேச முடியுமான்னா, அண்ணா வந்துட்டு 2 மணி நேரம் நேரம் பத்தாம முடிக்கிறார் பேச்சு. 2 மணி நேரம் பேச்சு நேரம் பத்தாம முடிக்கிறாரு. ஏன்னாக்கா அவ்வளவு விஷயங்கள் அவரால் சொல்ல முடியுது, பட்டியலிட்டு காமிக்க முடியுது. அப்ப இதை தாண்டி நாம கொண்டு போய் சேர்க்கும் போது வலுவா யார் நிக்கிறான்டா, அவன் பக்கத்துலதான் நம்ம நிக்குங்கிறது மக்கள் வந்துட்டு எல்லாரும் யோசிப்பாங்க. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பா இவர் நிக்கிறாருப்பா, மீனவர்கள் பிரச்சனையா இவர் நிக்கிறாருப்பா, மாணவனுக்கு ஒரு பிரச்சனையா இவர் நிக்கிறாருப்பா, விவசாயிக்கு பிரச்சனையா இங்க வாங்க இவர் நிக்கிறார், பரந்தூர் விமான நிலையமா இவர் நிக்கிறார். எல்லா இடத்துலயும் யார் நிக்கிறாங்க, மக்களோட நிக்கிறாங்க, வீட்டை இடிக்கிறாங்க, எல்லா இதுல வந்துட்டு வீட்டை இடிக்கிறாங்க, போய் யார் முத ஆளா நிக்கிறது? மழை வெள்ளம் வருது, யார் போய் உதவிக்கான நீட்டுறது? அப்போ முதல் ஆளா போய் நின்று மக்களோட நிக்கிறவன் யாருங்கிறத மக்கள் கவனிக்காமலாம் இல்லைங்க. நீங்க நினைச்சு கொண்டே வர்றீங்க, திரைபிம்பம் அவர் பெருசா வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்தா கூட்டம் கூடுமா? நிச்சயமாக கூடும். நீங்க இப்ப அவர் வந்துட்டு ஒரு விஷயத்த செய்ய வர்றாரு, இப்ப இதே பிரச்சனை எடுத்துக்கோ, பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்துட்டு அவர் வர்றாரு, கூட்டம் கூடிச்சு, ஆம் கூடிச்சு, ஏன் கூடிச்சு, அவர் என்ன பேசுறாரு, கொள்கை ரீதியா என்ன சொல்றாரு, பரந்தூர் விமான நிலையத்தை தடுக்க என்ன செய்யறாரு, இதெல்லாம் செய்யறதுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு யாரு பண்ணது சொல்லுங்க? பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தீங்க, எதுக்காக கொண்டு வந்தீங்க? இந்த மீடியா இன்ஃபுளுன்ஸ் கூட உங்களால பண்ண முடியலன்னா அப்புறம் நீங்க செலவு பண்ணி என்னதான் பிரயோஜனம்? 350 கோடி நான் சொல்றது வந்துட்டு திமுக மீடியாவும் தன் கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்கு. அதை பெய்டு ப்ரொமோஷன்லாம் அவங்க பண்ண தேவையில்லை, அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. நீங்க பெய்டு ப்ரொமோஷன் பண்றீங்க, பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதை கூட செய்யலைன்னா அப்புறம் என்னதான் வேலை இருக்குங்கிற பிரசாந்த் கிஷோருக்கு. 3 வியூக வகுப்பாளரை வச்சுக்கொண்டு நீங்க இந்த டிபேட்டை கூட கிரியேட் பண்ண முடியலன்னா என்னதான் பிரச்சனை? என்னோட கேள்வி என்னன்னாக்க, இப்போ விஜய் அவர்கள் மாநாடு போட்டாரு, அது ஒரு பேசு பொருளா இருந்துச்சு. அது ஒரு 4-5 நாளைக்கு மேலேயே, ஒரு வாரம் கிட்டேயே பேசு பொருளா இருந்துச்சு. அது வந்துட்டு சரியான ஒரு இதா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த காலம் அண்ணன் வந்துட்டு எப்ப விஜய் வந்துட்டு எதிர்க்க ஆரம்பிச்சாரோ, எதிர்த்து பேச ஆரம்பிச்சாரு, விஜய் வந்துட்டு போட்டு உடைச்சாரு, பிம்பத்தை வந்துட்டு எடுத்தாரு, திராவிடம் தமிழ் தேசியம்ல 2 கண்ணெல்லாம் கிடையாது, ஒரு மண் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட்டே இருந்தார். அதன் பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கையில் எடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கோங்க. அவர் வந்துட்டு அம்பேத்கர் அவர்களுடைய மேடையில போயிட்டு புத்தக வெளியீட்டை இது பண்ணார். அது ஒரு நாளைக்கு தாண்டி பேசு பொருளா இல்லை, அடுத்த நாள் பேசு பொருள் மாறிடுச்சு. பரந்தூர் விமான நிலையத்துக்கு போனார். பரந்தூர் விமான நிலையத்துல போயிட்டு அவர் வந்தாரு. திமுக காரங்க படுபாவிங்க, அண்ணனுக்கு வந்துட்டு இங்க ஒரு பிரச்சனையை கொடுத்தாங்க, அண்ணன் பேசு பொருளா மாறிட்டார். இப்போ இது போல அவர் எங்கெல்லாம் பேசு பொருளா மாறலாம்னு நினைக்கிறாரோ, இவங்க வந்துட்டு ஒரு மீடியால ஒரு பூமை கிரியேட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ, அங்கெல்லாம் நான் பெய்டா அண்ணன் வந்துட்டு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. அப்படியாக இருக்கும்பொழுது நீங்க நரேட்டிவ் செட் பண்ணலாம் நீங்க நினைச்சிட்டு போறீங்க, நடக்காது. நாம் தமிழர் வருங்கிற நம்பிக்கையெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாம் தமிழர் கூட நாம வரலாமாங்கிற ஒரு நினைப்பு வேணா இருக்கலாம், அதற்குண்டான ஏற்பாடுகள் வேணா நடக்கலாம். நாம் தமிழரோட நாம் சேர்ந்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், யாரோடும் கூட்டணி வைக்கிறதுக்கு எங்களுக்கு எல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஆனா நீங்கள் பெரியாரை தூக்கி கொண்டு வந்து எங்களோட கூட்டணி சேருவீங்கன்னா அந்த பொதியை நாங்கள் சுமக்க தயாரா இல்லை. இருக்கிற சிக்கலே இல்லையே, நான் தான் சொல்றேன், சிக்கலே இல்லை, வரலாம் சேரலாம், பிரச்சனையே இல்லை. எங்க பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க திராவிடத்தை தூக்கி கொண்டு வரும்போது தான்.
அந்த சுமை இருக்குல்ல, அந்த சுமையை நாங்க வந்துட்டு இங்க ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோங்க. தமிழ் தேசியம்னா என்ன, ஏன் இது திராவிடத்துக்கு மாற்றானது, திராவிடம் எப்படி தமிழர்களை வீழ்த்தி கொண்டே இருக்கிறது, மீண்டும் மீண்டும் வீழ்த்தி கொண்டே இருக்குது. உன்னை குடிக்க வைக்குது, உன்னை வந்துட்டு ஒரு போதையிலே வச்சுக்கொள்ளுது. அதை தாண்டி அது சாதிய போதை, மத போதை சொல்றேன், சினிமா போதை, எல்லா போதையும் சேர்த்து சொல்றேன் நான். சன் டிவில போடுற சீரியல் போதை முதற்கொண்டு சொல்றேன் நான். இதை எல்லாத்தையும் ஊட்டி ஊட்டி வந்துட்டு உன்னை சிந்திக்கும் திறனற்றவனாக வைத்துக் கொண்டே இருக்குது. வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான், தன்னுடைய இனத்தினானே இங்க வளர்த்து விடுறதுலையும் எல்லா பதவியிலையும் உட்கார வைக்கிறதுலையும் பல அமைச்சர்களை கொண்டு போய் சேர்க்கறதுலையும் தமிழர்களுடைய முன்னுரிமையை பறிக்கிறதையும் இது எல்லாத்தையும் திராவிடம் செஞ்சுட்டு இருக்கு. இதை யாரு போட்டு உடைக்கிறது? இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து ஏன்டா உன் உரிமையெல்லாம் பறிக்கப்படுதுடா, நீ சாதிவாரி கணக்கெடுப்ப கேளு, சாதி ரீதியான பிரதிநிதித்துவத்தை இங்க கொண்டு வரதுக்கு உண்டான வேலையை செய்யின்னு சொல்றதுக்கு யார் இருக்கா? தமிழ் தேசியம் பேசுறவனா தான் செய்ய முடியும். அப்ப தமிழ் தேசியத்தை பேசிட்டு நாங்க செஞ்சு ஒரு விளைச்சலை கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ஆம் தமிழ் தேசியம் சரியான பாதைன்னு நாங்க கொண்டு வரும்போது விளைஞ்ச காட்டுல டிராக்டர் விட்டு அடிக்கிற மாதிரி நீங்க வந்துட்டு இல்லைங்க திராவிடமும் எங்களுக்கு ஒண்ணுதான், தமிழ் தேசியம் ஒண்ணுதான், நாங்க ரெண்டையும் தூக்கிட்டு வருவோம், பெரியார் தான் எல்லாத்தையும் செஞ்சாரு, நீங்க திருப்பியும் தூக்கிட்டு வருவீங்கன்னாக்க அப்ப இல்ல யாருக்கு வேணா சாதகமா போட்டும் பாதகமா போட்டும் அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை நம்மளுடைய கொள்கையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியுதாங்கிறது தான். நாம் தமிழர் கட்சி வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்ட விளையாட்டை தான் எப்பொழுதும் விளையாடி கொண்டிருக்கிறது, இப்பொழுதும் அதே தான் விளையாடி கொண்டிருக்குது. நாங்கள் வெற்றி பெற்றுடுவோம், 4 சீட்டு ஜெயிச்சிருவோம், அந்த 4 சீட்டை வச்சுட்டு இங்க வந்துட்டு நாங்க நக்கி பிழைப்போம்னு நாங்க வரல. இந்த கூட்டணியில வச்சுப்போம், அந்த கூட்டணியில வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு ஒரு 4 சீட்டு மண்டி போட்டு வாங்கிப்போம், அவங்க என்ன சொன்னாலும் திட்டினாலும் புரடையில அடிச்சாலும் உன் கட்சி கொடியை கிழிச்சு கீழே போட்டாலும் உன் போஸ்டர் அடிச்சு கிழிச்சு கீழே போட்டாலும் அதோட ஒட்டி கொண்டு இருப்போங்கிற நிலைமையில நாம் தமிழர் கட்சி இல்லை. அப்போ நாங்க இங்க ஓங்கி ஒரு குரலை இங்க ஒழிக்க வேண்டிய தேவை இருக்குதா? ஆம் இருக்குது. நாங்கள் வெல்லாமலே செத்து போறோமா? செத்த போறோம், என்ன பிரச்சனை இப்போ? வெல்லாமலே செத்து போறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில தெரியும் இந்த கட்சி நின்னுச்சுரா, உண்மையா போராடிச்சுரா, மக்களுக்கான போராட்டங்களை உண்மையாக அவர்கள் செய்தார்கள். ஓட்டு காசு கொடுக்க மாட்டானா உண்மையிலாம் காசு கொடுக்காம நின்னான். மக்கள் மத்தியில போராட்டங்களுக்காக நிப்பாங்கன்னா உண்மையிலாம் வந்து இறங்கி நின்னான், களத்துல நின்னான். கம்யூனிஸ்ட் ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சோ, ஒரு காலத்துல திமுக எப்படி இருந்துச்சோ, அப்படியாக ஒரு கட்சியால் இன்றளவு இன்றைய தேதியில் முளைச்சு வர முடியும்னா வந்து 1% இருந்த கட்சி எல்லாமே கரைஞ்சு போயிருக்கு. இந்திய தேர்தல் வரலாற்றில் எடுத்து பாருங்க, 1% வாக்கு சதவீதத்தை வாங்கின கட்சி கரைஞ்சு காணாமல் போகும், இல்ல இன்னொரு கட்சியோட கலந்து காணாமல் போகும். நாம் தமிழர் கட்சி ஒரே கட்சி தான் பாய்ச்சல் கொண்டு ஒவ்வொரு தேர்தலுக்கும் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இரட்டிப்பாக்கி கொண்டே வருது. இப்ப 8 16 ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறதான் கேள்வி. 8 16 ஆக்குவதுதான். அதுதான் அண்ணன் தான் சொல்றாருங்க, காதுல தேனா ஊத்துறீங்க, வாயில ஊத்துறா கூட நான் கொஞ்சம் நக்கி தின்னு பண்ணா, காதுல தேனா ஊத்துறீங்களே அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாருல்ல. பல இடங்கள்ல இருந்து ஆஃபர் வருது. அப்ப அதையெல்லாம் தாண்டி தான், பல கோடிகளை தாண்டி தான், பல ஆசை வார்த்தைகளை தாண்டி தான் சிஎம் பதவி உங்களுக்கு கொடுக்குறோம், உங்களை சிஎம் ஆக்குறோம்னு சொல்றதெல்லாம் தாண்டி தான் அண்ணன் வந்துட்டு தனிச்சு போட்டிங்கிறத அறிவிக்கிறார். ஏன்னா கொள்கை ரீதியாக சமரசம் செய்து கொண்டு அதை அந்த கூட்டணிக்குள்ள சேர்ந்து கொண்டு பாஜகவோட சேர்ந்து கொண்டு நான் முதலமைச்சரா ஆயினாலும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
பாஜக கிட்ட குடுமையை கொடுத்துட்டு நான் முதலமைச்சரா உட்கார்ந்துகிட்டு என்னுடைய மீனவனை சுட்டு தள்ளும் போது என்னால கேள்வி கேட்க முடியாதுன்னா அந்த முதலமைச்சர் பதவி இருந்துதான் என்ன? இருந்துதான் என்ன? தேவையில்லையே. அப்படியான ஒரு பதவியை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? தூக்கி போட்டு போக வேண்டியதுதான் இல்லையா? அப்ப அது வந்து உதிர்ந்து விழுந்த ஒரு முடிக்கு சமானம் அந்த பதவி, தேவையில்லை. நாங்கள் இங்க கேள்வி கேட்கிற உரிமையோடு கூடிய பதவி வேணும் எங்களுக்கு. அப்ப அதற்குண்டான பதவியை நாங்களே பெற்றுக்கொண்டால்தான் உண்டு. இன்னொருத்தன் சம்பாதித்ததுல உட்கார்ந்து திங்க முடியாது எங்களால். நான் ஓடி சம்பாதிக்கிறேன், என் சோத்தை நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்ப நீ கேள்வி கேட்கிறியா? அப்ப என் சோத்துல மண்ணள்ளி கொட்டுறியா? நான் எதிர்த்து அடிப்பேன். நீ போட்ட சோத்துல பிச்சை சோத்துல உட்கார்ந்து இருந்தனாக்க நீ என்னத்தை போட்டாலும் திங்கணுங்கிற நிலைமை வந்துடும். அந்த நிலைமைக்கு நாம் இல்ல. தவெக ஒரு வரவேண்டிய சக்தி தான், நான் இல்லைன்னு எல்லாம் சொல்ல. எந்த ஒரு அரசியல் சக்தியாக இருந்தாலும் உள்ள வரட்டும், பேசட்டும். தமிழ் தேசிய கருத்துக்களே அவங்க வந்துட்டு எடுத்து பேசணும்னு நான் சொல்றேன். இப்ப தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்கள் ரெண்டு கண்ணுன்னு சொன்னவங்க பெரியாரை பற்றி பேசுகிறார்கள், பெரியாரிசத்தை பத்தி பேசுறாங்க, தமிழ் தேசியத்தை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. அதையும் நோக்கி அவங்க பேசணுங்கிற கோரிக்கை அவங்களுக்கு வைக்கிறேன். வரட்டும். ஒரு நல்ல அரசியல் களத்தில் இரண்டு விளையாட்டு வீரர்கள் எப்படி கை கொடுத்து ரெண்டு பேரும் சந்திச்சுப்பாங்களோ அதே போல சந்திக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்து சந்தியுங்கள். எங்கள் தொகுதிக்கு உங்கள் வேட்பாளர் யாராவது வந்தாக்கா சந்திக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். வாங்க சந்தி.